என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, மத்திய உளவுத்துறை வந்துட்டு ஒரு சர்வே தமிழ்நாடு முழுமைக்கும் மத்திய உளவுத்துறை வந்துட்டு ஒரு கருத்து கணிப்பை எடுத்து அதை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் வந்துட்டு நேற்று தினமலர்ல வெளியாகி இருக்கிறது. நேற்று முழுமைக்குமே இந்த செய்தியை பற்றி தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் எல்லாம் பெரிய அளவில் பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த கருத்து கணிப்பு எப்படி வெளிவந்திருக்கிறது அப்படின்னா, எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத ஒரு நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் அப்படின்றத இந்த கருத்து கணிப்பில் அவங்க சொல்லியிருக்காங்க. மத்திய உளவுத்துறை வெளியிட்ட இந்த ரிப்போர்ட்டு, இந்த ரிப்போர்ட்டில் வந்துட்டு எந்த ஒரு கட்சிக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை கிடைக்காது, ஆனால் அதிக இடங்களில் திமுக தான் வெல்லும், தொண்ணூறு இடங்களில் திமுக வெல்லும். இரண்டாவது இடத்தில் விஜய் கட்சியினுடைய வெற்றி கழகம் வந்து எழுபது இடங்களில் வெல்லும். மூன்றாவது இடத்தில் அதிமுக முப்பத்தி ஐந்து இடங்களில் வெல்லும். நான்காவது இடத்தில் சீமான் அவர்கள் ஒரு இடத்தில் வெல்லுவார் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு முடிவு வெளியிட்டிருக்காங்க. முப்பத்தி ஐந்து இடங்கள் வந்துட்டு இழுபறி நிலை நீடிக்கும் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு வெளியாகி இருக்குங்க. ஒரு நேர்மையான கருத்து கணிப்பை தான் மத்திய உளவு பிரிவு வந்துட்டு வெளியிட்டிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா எத்தனையோ வழிகளில் நாங்கள் புரடாவை விட்டுருக்கோம், எத்தனையோ வழிகளில் நாங்கள் புரடாவை விட்டுருக்கோம், எத்தனையோ வழிகளில் நாங்கள் புரளியை கிளப்பி இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இது வரைக்கும் எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ளுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்து இதுவரையில் நாங்கள் எத்தனையோ வழிகளில் புரடா விட்டிருக்கோம், புரளியை கிளப்பியிருக்கோம். அதுல ஒண்ணுதான் இது. திமுக காரன் இதை சொல்ல மாட்டான், சண்முகம் நான் தான் சொல்லுவேன். இது அத்தனையும் ஒரு பொய்யான சித்தரிப்பு, ஒரு பொய்யான கருத்து கணிப்பின் வெளியீடு. கருத்து கணிப்பு என்பது நூறு விழுக்காடு உண்மை இல்லை. தமிழ்நாட்டில் திமுக தொண்ணூறு இடங்களில் வெல்லும் என்று இன்றைய சூழ்நிலையில யாருன்னா சொன்னா எதுல சிரிக்க முடியாதோ அதுல சிரிப்பான் மனுஷன். வெக்க கேடு. அதை பத்தி நான் வெளியே சொன்னா நீங்களே அசிங்கமா திட்டுவீங்க என்ன. தமிழ்நாடு முழுமைக்கும் காரி காரி துப்புறான் திமுக அப்படின்ற பேரை எடுத்தாலே ஆண் பெண் இருபாலர காரி காரி துப்புறாங்க திமுகவை. அப்படி இருக்கும் பொழுது திமுகவை வெற்றி அப்படி இருக்கும் பொழுது திமுகவை எப்படிடா தொண்ணூறு தொகுதியில வெற்றி பெற செய்வான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் கேட்கிறேன்.
தமிழ்நாட்டில் இப்பொழுது எஸ்ஐஆர் பணி வந்துட்டு ஓரளவுக்கு வேகமாக முடிச்சிட்டாங்க. எஸ்ஐஆர் பணி முழுமையாக முடிந்து வெளியே வரும் பொழுது தமிழ்நாட்டில் குறைந்தது நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க. எவ்வளவு? நாற்பத்தி ஐந்து லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்கள். இதுவரையில் எஸ்ஐஆர் ரிப்போர்ட்டு முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது தமிழ்நாட்டில். ஏற்கனவே ஆறு கோடிக்கு ஏற்கனவே ஆறு கோடி வாக்காளர்களுக்கு மேல் இருப்பதாக கணக்கு காட்டப்பட்ட தமிழ்நாட்டில் வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்தரை கோடி வாக்காளர்கள் தான் இருப்பதாக கணக்கு வெளியே வரப்போகுது. திமுக இத்தனை ஆண்டு காலமாக பயன்படுத்திய அத்தனை போலி வாக்குகளும் வெளியேறி போகுது, நீக்கப்பட்டு விட்டது. எந்த போலி ஓட்டை போட்டு தொண்ணூறு தொகுதியில திமுக ஜெயிக்கும் நான் கேட்கிறேன். இதுவரையில் வெற்றி கழகத்தினுடைய நிலை என்ன அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இதுவரையில் வெற்றி கழகத்தினுடைய நிலை என்னன்னு யாருக்கும் தெரியாது. இதுவரைக்கும் விஜய் வந்துட்டு தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சி. இதுவரைக்கும் விஜயனுடைய கட்சி தேர்தலை சந்தித்ததே இல்லை. ஆனா விஜயனுடைய கட்சிக்கு எழுபது தொகுதி கிடைக்கும்னு போடுறத எந்த அளவுக்கு ஏற்க முடியும் சொல்லுங்க? அதிமுக ஒரு உறுதியான வாக்கு வங்கியை கொண்ட இயக்கம். அந்த இயக்கத்தோடு பாஜக கூட்டணியில் இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு பத்து விழுக்காடு வாக்கு இருக்கிறது. அதிமுகவுக்கு ஒரு இருபது விழுக்காடு வாக்கு இருக்கிறது. அவர் இந்த இரண்டு இயக்கத்திற்குமே குறைந்தது முப்பது விழுக்காடுக்கு மேல வாக்கு இருக்குது. ஆனா அவர்கள் முப்பத்தி ஐந்து இடத்தில் தான் வெல்லுவார்களாம். விஜய் வந்துட்டு எழுபது இடத்துல ஜெயிப்பாராம். திமுக வந்து மீண்டும் தொண்ணூறு இடத்துல வெற்றி பெறுமா. சீமான் அவர்கள் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வெற்றி பெறுவாராம். மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்குது பணம்னு பார்த்தீங்களா? தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களை இப்படித்தாங்க நம்ப வைக்கிறது. ஆசையை தூண்டுறது. என்ன ஆசை இது தூண்டி இருக்கிறது? மீண்டும் திமுக தான் அதிக இடத்துல வெற்றி பெற போகுதுன்னா தொண்ணூறு இடத்துல திமுக ஜெயிக்க போகுது. ஆனா இன்னொரு இருபத்தி எட்டு இடத்துல திமுக ஜெயிச்சுட்டு அவங்களே நேரடி ஆட்சிக்கு வந்துருவாங்க. சரி, நம்மளே இந்த முறை திமுக ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு மக்கள் ஓட்டு போட்டுடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில உருவாக்கணும். அப்படிங்கிறதுனாலதான் இப்படிப்பட்ட ஒரு புரளிகளை எல்லாம் கிளப்பி விட்டு கொண்டிருப்பது. இது இவர்களே கிளப்பி விடுற புரளி தான். இது வெளியே இருந்து யாரும் உள்ள வந்து கிளப்பல. இதெல்லாம் இங்கு இருக்கின்ற திமுகவினுடைய கொத்தடிமைகளே செய்யற வேலை தான். திமுகவே பணம் கொடுத்து செய்ய வைக்கின்ற வேலை இது. திமுகவே பணம் கொடுத்து செய்ய வைக்கின்ற வேலை இது. நான் நூறு விழுக்காடு உறுதியா சொல்றேன், மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. இந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலத்துல தமிழ்நாடு சந்தித்திருக்கின்ற அவலங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. தமிழ்நாட்டினுடைய இழப்பு கொஞ்ச நஞ்சம் அல்ல. தமிழ்நாட்டினுடைய இழப்பு என்றால் தமிழ்நாட்டு மக்கள் மீது இவர்கள் வைத்திருக்கின்ற சுமை கொஞ்ச நஞ்சம் அல்ல.
அதிமுக பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்து திமுக ஆட்சியிலிருந்து வெளியேறும் போது ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனாக விட்டு சென்றது திமுக இரண்டாயிரத்தி பதினொன்னுல. இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்ததுல மூணரை லட்சம் கோடி அதிகமாக கடனை பெற்று நான்கரை லட்சம் கோடியாக கடனை விட்டு அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சியிலிருந்து வெளியேறியது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய கடன் ஒன்பது லட்சம் கோடி. திமுக ஆட்சி செய்த இந்த நான்கரை ஆண்டு காலத்துல ஒன்பதரை லட்சம் கோடியை கடனாக வைத்திருக்கிறார்கள் தமிழக மக்கள் மேல. திமுக ஆட்சிக்கு வந்த இந்த நான்கரை ஆண்டு காலத்துல மட்டுமே நான்கரை லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கிறார்கள். பெற்று ஒட்டுமொத்த கடனாக தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கு குறைந்தது பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. இதுதான் திமுக ஆட்சியினுடைய சாதனை. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்கு வந்தா என்ன ஆகும்? மக்களினுடைய நிலைமை என்ன ஆகும்? எதிர்கால தலைமுறைகளினுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. திமுகவுக்கு ஓட்டு போடுற ஒவ்வொரு சாமானிய மக்களும் சிந்திச்சு பாருங்க. திமுகவுக்கு வாக்களிக்கின்ற யாராக இருந்தாலும் கண்ணை கட்டிக்கொண்டு கிணற்றில் குதிப்பதற்கு சமம். கண்ணை கட்டிக்கொண்டு கிணற்றில் குதிப்பதற்கு சமம். இப்படி ஒரு அசம்பாவிதத்தை தயவு செய்து மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது யாரும் செஞ்சிடாதீங்க. திமுக ஒருபோதும் இனி ஆட்சிக்கு வராது. தொண்ணூறு இடங்களில் திமுக வெல்லும் என்ற இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் அத்தனையும் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட சதி செயல். திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட சதி செயல். திட்டமிட்டு உருவாக்கி மக்களினுடைய ஆசையை மீண்டும் தூண்டுவதற்காக திமுகவே செய்திருக்கின்ற ஒரு சதி செயல் இது. வாய்ப்பே இல்லை. சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது பத்து இடங்கள்ல வெல்ல வாய்ப்பு இருக்கிறது. நான் வேணா உறுதியா சொல்றேன். தனியாகவே நின்றாலும் சீமான் குறைந்தது பத்து இடங்கள்ல சீமான் இந்த முறை வெல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சீமானுக்கு ஒரு இடம்தான் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். எப்படி இது சாத்தியமாகிறது? அதிமுக கூட்டணியில் இன்னும் யாரெல்லாம் இணையப் போகிறார்கள் என்று தெரியாது. திமுக கூட்டணி இன்று இருக்கின்ற கூட்டணியே சந்திக்குமா தேர்தலை என்பது இன்னும் உறுதியாகல. விஜய் கட்சியுடன் யாரெல்லாம் கூட்டணியில் இணையப் போகிறார்கள் என்பதே இன்னும் தெளிவாகல. இப்படி இருக்கும் பொழுது எப்படி விஜய்க்கு எழுபது இடம் கிடைத்துவிடும்? எப்படி திமுகவுக்கு தொண்ணூறு இடம் கிடைத்துவிடும்? எப்படி அதிமுக முப்பத்தி ஐந்திலேயே முடங்கிவிடும்? எப்படி சீமானவர்களுக்கு ஒரே ஒரு இடம் மட்டும் கிடைக்கும்? நான் கேட்கிறேன். எவ்வளவு பித்தலாட்டம்டா உங்க கருத்து கணிப்பு. உங்க கருத்து கணிப்பு எவ்வளவு பித்தலாட்டம். ஒரு நேர்மைக்கு, ஒரு நீதிக்கு, ஒரு நியாயத்திற்கு மக்களின் பக்கம் நிற்கிறவர்களுக்கு ஒரு இடம், இந்த மண்ணையும் மக்களையும் சுரண்டி வாழ்கிறவர்களுக்கு தொண்ணூறு இடமா? இதை மக்கள் கொடுத்து விடுவார்களா? இதெல்லாம் நம்பக்கூடியதா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய கூட்டணியில் இணையுமா அல்லது வேறு கூட்டணியில் இணையுமா இன்னும் உறுதியாகலை. அதே போல தேமுதிக எந்த கூட்டணியில் இணையப் போகிறது என்பது இன்னும் உறுதியாகலை. தமிழ்நாட்டில் இருக்கின்ற இயக்கங்களிலேயே அதிமுக திமுகவை அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு எந்த இயக்கத்தோடு இணைகிறதோ அந்த இயக்கம் பெரும்பான்மையான இடங்களில் வெல்ல வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆளும் கட்சியாக வந்திருந்தாலும் அதிமுக வந்துட்டு ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சியாக அமர்ந்ததற்கு காரணம் பாமக. அப்படிப்பட்ட பாமக இன்னும் எந்த இயக்கத்தோடு அணி சேரப் போகிறது என்பது இன்னும் தெளிவுபடலை. ஆனால் நீங்கள் பாமகவை கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளல, தேமுதிகவை கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளல. என்ன உங்க கருத்து கணிப்பு? தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த அளவுக்கு நாமம் போடுறீங்கடா நீங்க? திமுக கார அயோக்கிய பயலுங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பல புருடாவை கிளப்பி விடுவாங்க. அத்தனை புருடாவும் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் பொழுது மௌனித்து போகும், மௌனித்து போகும். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.